ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to TAF Central. SSC CGL, CHSL, MTS இதனுடைய ஜிகேவை டார்கெட் பண்ணி தான் நாம் இந்த ஜிகே சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி டெல்லி சுல்தான்களாக இருக்கக்கூடிய அத்தனை வம்சங்களும், அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், லோடி வம்சம், சையது வம்சம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அத்தனை வம்சங்கத்திலையும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதனுடைய வீடியோ வேணும் அப்படின்னா மேலே தெரியிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடியது முகலாயர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வரக்கூடிய வகுப்புகளில் முகலாய மன்னர்கள் ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இது அத்தனையும் SSC CGL, CHSL, MTSல கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ரைட், நாம இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மறக்காம TAF Central சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். நாம இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மோட்டிவேஷனோட உள்ளே போயிடலாம். இருக்கும் இடத்திலிருந்து தொடங்குங்கள், இருப்பதை பயன்படுத்துங்கள், முடிந்ததை செய்யுங்கள். ஒரு அற்புதமான விஷயம். எந்த ஒரு விஷயமும் எனக்கு இது இருந்தால் தான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா தப்பு. என்ன இருக்கோ அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க, நிச்சயமாக ஜெயிக்கலாம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முகலாயர் காலத்தில் இந்தியாவிற்கு 6 முறை பயணம் செய்த பிரெஞ்சு நகைக்கடைக்காரரின் பெயரை குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முகலாயர்கள் காலத்தில் எல்லா முகலாயர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. பாபர், ஷாஜகான், அவுரங்கசீப்பு, அக்பர், இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்க இந்த பீரியட், இவங்க இந்த முகலாயர்கள் மொத்த காலத்துலையும் மொத்தமாக ஒரு 6 முறை வந்து ஒரு நகைக்கடைக்காரர் வந்து பயணம் பண்ணியிருக்கார் இந்தியாவிற்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீன் பாப்டிஸ் டேவர்னியர் அப்படிங்கிறவர் தான் பயணம் பண்ணியிருக்கிறார். ஓகேவா, இவர் வந்து ஒரு பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஓகே, இவர் வந்து எந்த மன்னர் இருக்கும்போது இவர் பயணம் செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான். ஓகேவா, அப்போ இந்த இடத்துல தெரிஞ்சது ஒரு நகைக்கடைக்காரரு 6 முறை வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காரு, ஷாஜகான் பீரியட்ல தான் வந்திருக்கிறாரு. அவ்வளோதான். முகலாயர்கள் யாருடைய வழித்தோன்றர்கள் தந்தையின் வழியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகலாயர்கள் அப்படிங்கிற இந்த வார்த்தை கேள்விப்படுறீங்களா, இவங்க வந்து ஒரு கலப்பினம் தான். எப்படி சார் அப்படின்னு சொல்றீங்கன்னா, தந்தை வழியில தைமூர் மன்னருடைய கலப்பினமாகும், தாயின் வழினா ஜெங்கிஸ்கான் வழியிலையும் வந்தவங்க தான். ஓகேவா, ஜெங்கிஸ்கான் மன்னர் பரம்பரையெல்லாம் இருக்கலாம், மங்கோலியர்கள், அந்த மங்கோலிய பரம்பரையும் தைமூர் பரம்பரையும் கலந்து உருவானது தான் இந்த முகலாய பரம்பரை. ஓகேவா, அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தைமூர் அப்படிங்கிறது தான். தாயின் வழின்னு கேட்டிங்கன்னா செங்கிஸ்கானை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கணும். 1857 கிளர்ச்சிக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் தூக்கி எறியப்பட்டு பர்மாவுக்கு நாடு கடத்தப்பட்ட முகலாய ஆட்சியாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டெல்லி, மீரட் இந்த மாதிரி பகுதிகளில் கிளர்ச்சி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பகதூர் ஷா. இவர் தான் முகலாய பேரரசனுடைய கடைசி அரசர்னு கூட சொல்லுவாங்க.
இவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளர்ச்சியில் வந்து ஈடுபட்டிருப்பார். ஏன்னா நிறைய பேர் பேகம் ஹஜரத் மகால், ஜான்சி ராணி ஜான்சி ராணி இவங்க எல்லாருமே ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணியிருப்பாங்க. டெல்லி மீரட் பகுதிகளில் இந்த இரண்டாம் பகதூர் ஷா தான் வந்து பண்ணியிருப்பார். இது வந்து அவங்க எல்லாரும் தோற்கடிக்கப்பட்ட பிறகு இந்த இரண்டாம் பகதூர் ஷா வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் இனிமேல் வந்து நீ முகலாயர்களாக ஆட்சியாளராக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பர்மாவுக்கு நாடு கடத்திடுவாங்க. ஸோ இரண்டாம் பகதூர் ஷா தான், சரியா? இரண்டாம் பகதூர் ஷா தான் நாடு கடத்தப்பட்ட முகலாய மன்னர். ஓகே, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். பதவி, சம்பளம் மற்றும் இராணுவ பொறுப்புகளை நிர்ணயிக்க முகலாயர்கள் பயன்படுத்திய தரவரிசை டேஸ் முறை என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருக்குல்ல இந்த சம்பளம், இந்த ரேங்கு, இதெல்லாம் இராணுவத்தில் உள்ள பொறுப்புகள் இதெல்லாம் நியமிக்கணும். சார் என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒரு முறை இருந்திருக்கு. அது அந்த முறை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் சப்தாரி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மண் சப்தாரி முறையில் வந்து என்ன ஆயிரும்னா, இராணுவத்தில் ஆள் எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்டெல்லாம் குதிரைகள் அதிகமாக இருக்குதோ அவங்க எல்லாரையும் அப்படியே எடுத்துருவாங்க இராணுவத்துக்கு. எப்படின்னா, இப்போ 50 குதிரை வச்சிருக்கியா, நீ ஒரு டீம், சரி 50 குதிரை வச்சிருக்கிறதுனால நீ வந்து அப்படி முகலாய பேரரசில் வந்து ஒரு எப்படின்னா ஒரு காடு மாதிரி, அதாவது ஒரு போர் வீரர் மாதிரி, நீ இனிமேல் எப்போ சண்டை கூப்பிட்டாலும் நீ வரணும், உனக்கு ஒரு அமௌண்ட் நாங்கள் தந்துருதோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. 5000 குதிரை வச்சிருக்கியா, நீ பெரிய ஆள், உனக்கு வந்து ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதை அறிமுகப்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் தான். அப்போ அதிகமான குதிரைகள், அதிகமான விஷயங்கள், அதிகமான குதிரைகள் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிக சம்பளம், அதிக பொறுப்பாகவும், குறைந்த குதிரைகள் இவங்கெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரேஞ்சில் ஒரு சம்பளமும் கொடுத்து உருவாக்க போர் வீரர்களாக தங்களுடைய முகலாய பேரரசு படையில் சேர்த்துக்கிட்டது தான் மன்சப்தாரி முறை. இந்த முறையை உருவாக்கியவர் அக்பர். ஓகே, அப்போ மன்சப்தாரி முறையை உருவாக்கியவர் யாருன்னா அக்பர். அடுத்து பீகாரின் பாட்னாவில் புத்தர்கி மசூதியை கட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த புத்தர்கி மசூதி அப்படின்னு இருக்குல்ல, இந்த மசூதியை கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தர்கி மசூதின்னு கிடையாது, பத்தர், சரியா? பதர்கி மாத்திக்கங்க, புத்தர் அப்படிங்கிறது தப்பு. பதர்கி மசூதியை கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்வேஷ் ஷா அப்படிங்கிறவர் தான் கட்டியிருப்பார். ஓகே, பர்வேஷ் ஷா அப்படிங்கிறவர் தான் கட்டியிருக்கிறாரு. இந்த மசூதி எந்த நதிக்கரையில் அமைந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கா நதிக்கரையில் தான் அமைந்திருக்கு. பீகாரில் கங்கை ஓடக்கூடிய பகுதிகளில் தான் இந்த பர்வேஷ் ஷா கட்டிய வந்து பதர்கி மஜித் அப்படிங்கிற அந்த மசூதி இருக்குது. ஓகே, 12 ஆகஸ்ட் டேஸ் ஆண்டு முகலாய பேரரசர் கிழக்கிந்திய கம்பெனியை வங்காளத்தின் திவானாக நியமித்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? இந்த வங்காளத்தினுடைய இந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷா ஆலம் 2, அதாவது இரண்டாம் ஷா ஆலம் அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். இவருக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் வங்காளத்தில் வந்து ஒரு போர் நடந்திருக்கும். அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையின்படி அதில் வந்து இந்த இவர் தோத்திருப்பார். தோத்ததுனால என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்தினுடைய ஆளுநர் திவானாக வந்து நீங்கள் இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துருப்பார். அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஷா ஆலம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1765. ரைட்டா? 1765. ஓகே, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். முகலாயர் காலத்தில் குஜராத்தில் உள்ள டேஸ் மேற்கத்திய வர்த்தகத்தின் வர்த்தக தலமாக இருந்தது. சரியா? முகலாயர் காலத்தில் குஜராத்தில் ஒரு இடம் இருந்திருக்கு. இந்த இடம் வந்து இந்த ட்ரேடிங் பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. வர்த்தகம் செய்வதற்கு ஒரு பெரிய இடமாவே இருந்திருக்குது அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் சூரத் இதில் தான் அந்த துறைமுகம்லாம் இருக்கும். ஸோ சூரத் தான் கரெக்டான விஷயம். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லணும்னா துணிகளுக்கு இது ஃபேமஸ். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா காட்டன் துணிகளுக்கு தான் இந்த இடத்துல வந்து ஃபேமஸாக இருந்திருக்கு. முகலாய நீதிமன்றங்களின் வரலாறு டேஸ் மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அரபிக் நினச்சிருவீங்க, இல்லவே இல்லை. முகலாயர்களுடைய நீதிமன்றங்களின் வரலாறு பாரசீக மொழிகள் தான் எழுதப்பட்டது. இது இன்னொரு மொழி, இன்னொன்று வேற என்னெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் நாமா அப்படிங்கிறதும் பாரசீக மொழிகளில் தான் எழுதப்பட்டது. அக்பர் நாமானா அக்பருடைய வாழ்க்கையை பற்றி குறிப்பிடக்கூடியது தான் அக்பர் நாமா அப்படிங்கிற ஒரு நூல். ஓகே, அடுத்து முகலாய பேரரசின் நில வருவாய் முறையில் மதிப்பிடப்பட்ட தொகை டேஸ் சொல்லால் குறிப்பிடப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மதிப்பிடப்பட்ட தொகை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஜமா அப்படிங்கிறது பேர். அதுவே என்னென்னா சேகரிக்கப்பட்ட தொகை அப்படின்னா ஹசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே மோசமாக கைவிடப்பட்ட நிலத்தை தான் பஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அப்போ இந்த இடத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டது மதிப்பிடப்பட்ட தொகை அப்படின்னா மதிப்பிடப்பட்ட இவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணுறாங்களா, கால்குலேட் பண்ண அமௌண்ட்டை வந்து ஜமான்னு சொல்லுவாங்க. அந்த கால்குலேட் பண்ண அமௌண்ட்டை வாங்கிட்டாங்கன்னா அதை ஹசில், சேகரிச்சிட்டாங்கல்ல ஹசில் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இருக்கக்கூடிய நிலம் வந்து ரொம்ப மோசமாயிருச்சு, கைவிடப்பட்டுருச்சு அப்படின்னா அதை பஞ்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முகலாய பேரரசில் ஷா ஆலம் கிழக்கிந்திய கம்பெனியை வங்காளத்தின் திவானாக நியமித்த ஆண்டு. இதே கொஸ்டின் தான் அங்கன வந்துச்சு. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே தான் ஷா ஆலம் ராபர்ட் கிளைவுக்கும் இடையில அலகாபாத் உடன்படிக்கை நடப்பட்டிருக்கும். அந்த உடன்படிக்கையின் பேரில் வந்து வங்காளத்தின் திவானாக வந்து யாரை நியமிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து நியமிச்சிருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் பி 1765 ஆகஸ்ட் 12 தான் நியமிச்சிருப்பார். 1657 உபநிடதங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்த முகலாய இளவரசர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா தராஷி கோ அப்படிங்கிறவர் தான் நியமிச்சிருப்பார். இவர் வந்து ஒரு முஸ்லீம்லேயே ஒரு அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடியது, முஸ்லீம் அறிஞராக இருந்தவர் தான் இந்த தராஷி கோ. இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருந்தக்கூடிய உபநிடதங்களை வந்து பாரசீக மொழிக்கு வந்து இவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு 1657. அடுத்து ஃபைனலாக பிளாசி போரின் போது முகலாய பேரரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பிளாசி போரின் போது முகலாய பேரரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஆலம்கீர், இல்லைன்னா ஆலம்கீர் 2 அப்படிங்கிறது தான் கரெக்ட். சரியா? இரண்டாம் ஆலம்கீர் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, இரண்டாம் ஆலம்கீர், ஷா ஆலம் 2 கிடையாது, இரண்டாம் ஆலம்கீர். இந்த எப்போ அப்படின்னு இவருடைய ஆட்சி பீரியட் 1754 to 59. Okay, சரியா? அப்போ பிளாசி போர் நடந்துச்சு. இந்த பிளாசி போரில் வந்து அந்த டைமிங்கில் யார் முகலாய பேரரசாக இருந்தாருன்னா ஆலம்கீர் 2, இரண்டாம் ஆலம்கீர் தான் வந்து முகலாய பேரரசாக இருந்திருப்பார். இது இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தது பார்த்தீங்கன்னா முகலாய பேரர்களுடைய ஸ்டார்டிங்கில் எப்படி டெல்லி சுல்தானியத்தில் வந்து எத்தனை வம்சம் இருந்தாலும் டெல்லி சுல்தானியத்தை பற்றி பார்த்துட்டு பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இப்போ முகலாய பேரரசுகளில் இருக்கக்கூடிய மன்னர்களை பற்றி அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முகலாய பேரரசை பற்றில கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதே மாதிரி கிளாஸஸ் நம்ம TAF CENTRAL சேனலில் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். மறக்காம TAF CENTRAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். Thank you.